எங்களோட இதெல்லாம் அது சொல்லவே விருப்பம் இல்லை. லவ்னே சொல்ல முடியாதெல்லாம். ஆக்சுவலாக ஒரு லவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. பட் ஆனால் எப்படி சொல்கிறது, வேண்டாம். ஓகே, அதை அதான் விஷயத்தை பற்றி பேச வேண்டாம், வேணாம், விட்டுருங்க விட்டுருங்க. ம் நல்லா இல்லை, நல்லா வேணான்னு சொல்லிட்டாங்க என்ன. நானும் அவ்வளோ ட்ரை பண்ணேன், பட் கிடைக்கல. ஓகேன்னு விட்டாச்சு. மனசு கஷ்டமாக இருக்கா? சாப்பிட சொல்கிறேன். புரியல தூத்துக்குடி. ஒய் அதை விடுங்க, பர்சனல் தான், அதை விஷயம் விட்டுருங்க, பார்த்துக்கலாம். என்னவா லவ் பண்ணா அதுவும் கரெக்டு தான், உன் மூஞ்சேவா லவ் பண்ணான்னு கரெக்டு தான், அப்படிதான் சொல்லிட்டு போயிட்டு ஆகணும். ஐயோ அதை விடுங்க, பார்த்துக்கலாம். நீ பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏண்டி? சரி ஓகே ஓகே, நம்ம டாபிக் சேஞ்ச் பண்ணுவோம். சரி ஓகே, இன்ஸ்டால வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தது நீ தான், நீ தானா தூத்துக்குடி? இங்கே ரொம்ப அழகு. தேங்க்ஸுங்க டார்லிங். Hi darling. Nagai. நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான ஆளில் போட்டுக்கோங்க. ஹாய் டார்லிங், வாங்க. இங்கே இருக்காங்க பேரண்ட்ஸ்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. நம்ம சேனலே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சுற்றி இருக்கிற உலகம் என்னல அது எனக்கு புரியலல சாமி. சொல்லுங்க ராஜன் சாமி, சொல்லுங்க. வாங்க சாமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்க அந்த லைக் ஒரு டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லைக் வந்துடும். வணக்கம் ராஜன் ப்ரோ, வாங்க ப்ரோ. டார்லிங் சூப்பராக இருக்கீங்க madam, God bless you. Thank you thank you darling. நான் தான் கொடுத்தேன். ஓ அப்படியா, சரிப்பா சரிப்பா. வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணவும் தூத்துக்குடினா நீ ஒரு ஆள் தான், அப்படி தான் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்தது.
ஓகே, நான் நான் உனக்கு பண்ணுறேன். சி, நான் என் ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணுறேன். Eight like, thank you thank you. Good நைட்மா. Good night Kali. Deepak mister வாங்க, மீன் குழம்பு சாப்பிடலாம். சாப்பிடலாம் ப்ரோ, நீங்கள் சாப்பிடுங்க தங்கச்சிக்கும் சேர்த்து. நீங்கள் கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷம். Say hello to your lovable fans. <laughs> A hi hello. அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க எல்லாம் டின்னர்? நான் வெளிநாட்டுக்கு வேலை செய்ய சிஸ்டர் சவுதி அரேபியாவில். அப்படியா? சவுதி அரேபியா அரேபியா மாதிரி ரூல்ஸ்லாம் வந்தால் செம்மையாக இருக்கும்ல. இதனால வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுறீங்களா ஃபேமிலியை விட்டுட்டு? எந்த ஊர் சொந்த ஊர் உங்களுக்கு? உங்கள் நெத்தியில் என்ன எல்லோ கலரில் இருக்கு? அவ்வளோ கிளியராக தெரியுது. காலையில் வச்ச மஞ்சளுங்க. ஆஃபீஸ் போயிட்டு ம் மார்னிங் வச்ச மஞ்சள் அப்படியே தெரியுதா என்ன கேமரால? ஓகே. நல்ல பொண்ணுன்னா நினச்சேன். உன் பர்சனல் விக்னேஷ் சொன்னா உனக்கு நீ அப்போ வைக்காத. புரியலங்க, என்ன ஆப்போ வைக்காதனா எனக்கு புரியல.